இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? நம்ம இந்த இன்விடேஷன் அட்டைங்கள்லாம் வச்சு தான் இப்போ கிரீடை ரெடி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இந்த நெக்கை மட்டும் கட் பண்ணி எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த நெக்கை கட் பண்ணியாச்சு. இதுதான் வந்து இப்போ கிரீடம் செய்கிறதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். ஏற்கனவே அந்த ட்ரெஸ்ஸில் கட் பண்ணி வச்ச இதெல்லாம் வச்சு நம்ம இப்போ கிரீடம் ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸுங்கள்லேருந்து வெட்டி வச்சோம்ல, அந்த வச்சு ரெடி பண்ண போகிறோம் கிரீடம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாருங்கள், அட்டை ரெண்டாக ஒட்டியிருக்கேன். இப்போ இதை வந்து இதில் ஒட்ட போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், கிரீடத்துக்கு ஒட்டியிருக்கோம். இதை கட் பண்ணணும் இன்னும். இதில் இன்னும் இந்த உள்ளெல்லாம் டிசைன் பண்ணலான்னு இருக்கேன். பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இன்னும் மீதி ஃபினிஷ் பண்ணிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கெவுனோட இதில் இந்த இதை வந்து தனித்தனியாக கட் பண்ணி அந்த கிரீடத்துக்கு டெக்கரேட் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா? இதுக்கு மேலே ஸ்டோன்ஸ் ஒட்ட போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிரீடம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை கட் பண்ணிட்டா போதும். எல்லா ஸ்டோன்ஸ் எல்லாமே ஒட்டி ரெடி பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு கிரீடம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வந்து க்ரௌட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். முன்னாடி ஒரு லேயர், பின்னாடி இதை பாருங்கள், இது ஒரு லேயர், ரெண்டு லேயராக.